இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நாம் தினமுமே பார்க்கக்கூடிய ஒரு பறவை தாங்க இந்த காகம். காகம் வந்து உங்கள் வீட்டில் தினமும் வந்து உட்காருதா, அது கரைந்து கொண்டே இருக்குதா? மேலும் பார்த்தீங்கன்னா காகம் வந்து நீங்கள் செல்லும்போது உங்கள் எதிரே வருதா? இப்படி நிறைய விஷயங்கள் காகத்தை பற்றி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க சொல்லுவாங்க. காகம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகளை பலவாறு நமக்கு அறிகுறியாக உணர்த்தும். இந்த காகத்தை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கொள்ள வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நம் நாட்டில் பார்த்தீங்கன்னா பிற பறவைகளுக்கு நாம் தரக்கூடிய முக்கியத்துவத்தை விட பார்த்தீங்கன்னா காகங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரோம். அது ஏன்னு தெரியுமாங்க? காகம் தங்களுடைய முன்னோர்களாகவே பாவித்து நம்ம வழிபட்டு வரோம். அதனால தான் காகம் கரைவது கூட சில சகுனங்கள் உணர்த்துவதாக நாம் நம்புகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சிலர் காகம் கரைவதை கொண்டே விருந்தினர் வருகைன்னு கூட சொல்வீங்க. தினமும் நீங்கள் காகத்துக்கு உணவு வைப்பதை இன்றளமே பின்பற்றி வரக்கூடிய நிறைய பேர் இருக்குங்களே. மற்ற பறவைகளுக்கு இல்லாத ஒரு மகத்துவம் கூடி உண்ணும் பழக்கம் இந்த காகத்திற்கு இருக்குதுங்க. மற்ற பறவைகளுக்கு தராத ஒரு அங்கீகாரத்தை தான் நம்ம காகத்திற்கு கொடுத்துருக்கோம். அந்த வகையில் தினமுமே நம்ம காகத்திற்கு நாம் வீட்டுக்கு முன்னாடி அமர்வது கரைவதற்கு என்ன அர்த்தம்னு சாஸ்திரங்களை கூறக்கூடிய விஷயங்கள் மூலம் நாம் தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா காகத்தினுடைய மூன்று வகைகளாக பிரிப்பாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா உடல் முழுவதுமே கருப்பாகவும் தலை கழுத்து பகுதி மட்டும் சாம்பல் நிறம் கொண்ட காக்கையை மணி காக்கைன்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக இருக்கக்கூடிய காக்கை பார்த்தீங்கன்னா உடல் முழுவதும் முழு கருமை நிறம் கொண்ட இருக்கிறது அண்ட காக்காயின்னு சொல்லுவோம். மூன்றாவதாக அரிதாக தென்புடையக்கூடிய காக்கை தாங்க வெள்ளை நிற காக்கா. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காக்காவும் ஒவ்வொரு விதமான சகுனத்தை ஏற்படுத்தி தருங்க. ஜோதிடத்தின்படி பார்த்தீங்கன்னா கர்ம காரகன்னு அழைக்கக்கூடிய சனிபகவான் பார்த்தீங்கன்னா வாகனமாக தான் இந்த காகம் இருக்குது. நம்முடைய பித்ருக்கள் கூட முன்னோர்கள் வடிவமாக நாம் இந்த காகத்தை வணங்கி வரோம். அவர்கள் நம்முடைய காகங்களாக வலம் வந்து கொண்டிருப்பதாகவும் நாம் நம்புறோம்ல. நாம் பித்ரு வழிபாடுல காகத்திற்கு ஒரு சிறப்பான இடமே தந்திருக்கோம். பல குடும்பங்களைச் சேர்ந்த பெரியவங்கள் பார்த்தீங்கன்னா தினமுமே நீங்கள் காகத்திற்கு உணவு வைப்பது ஒரு வழக்கமாக வச்சுருப்பீங்க. தினமும் உணவை வைக்காத நபர்களாக இருந்தால் கூட நீங்கள் அமாவாசை தினத்தில் உங்களுடைய முன்னோர்கள் வழிபட்டு முன்னோர்களின் வடிவமாக நம்ம பார்க்குற காகத்திற்கு உணவு வைப்பது பலர் இன்றும் கடைபிடித்து வருவீங்க. முன்னோர் வழிபாடும் காக்கைக்கு உணவு வைப்பதும் பிரிக்க முடியாத ஒரு செயலாக இருக்குதுங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா உடல் முழுவதுமே கருப்பு நிற கொண்ட காக்கை வீட்டில் அருகில் இல்லைன்னா வீட்டின் மீது அமர்ந்து கரைதான் அது தீய சகுனத்தை உணர்த்தக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா, எந்த ஒரு செயலுக்காக நீங்கள் வீட்டை விட்டு செல்வதாக இருந்தாலும் கிளம்புவதால இருந்தாலும் நீங்கள் வீட்டுக்கு போய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டு விட்டு பிறகு செல்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. உங்களில் பலர் பார்த்தீங்கன்னா உங்கள் தலை மீது காகம் தாக்க வருவதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுதான் இட்ட முட்டையை காப்பதற்காக தான் அப்படி நடந்து கொள்ளும். பல நேரங்களில் சம்மதமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்படி உங்கள் தலை மீது தட்டுதா. இதற்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய தீய சகுனத்தை முன்கூட்டியோ செல்லக்கூடியதாக இருக்குது. அதனால் வாகனங்களை வெளியே செல்லும்போது கவனமாக இருங்க. அதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய வீட்டில் இல்லைன்னா வெளியே செல்லும்போது எதர்ச்சியாக வந்து வெள்ளை நிற காக்கையை பார்ப்பதும் தீய சகுனத்தை குறிப்பதாக நீங்கள் எடுத்துக்கலாம். காகம் கரைவதை வைத்து கூட பலன்கள் சொல்வாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மணிக்காகன்னு சொல்லக்கூடிய சாதாரண காகம் உங்கள் கண்ணுக்கு தென்படுதா, உங்கள் வீட்டுக்கு முன்னாடியே அமர்ந்து கொண்டு தொடர்ந்து கரையுதா. இப்படி இருந்தால் உங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி வருதுன்னு அர்த்தங்க. நல்ல சகுனத்தை உங்களுக்கு இது எடுத்து சொல்லுது. இதே போல் இந்த மணிக்காகம் அடிக்கடி உங்கள் வீட்டின் மீது கரைவது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு மனயோகம் உண்டாக போகுவதுதான் அர்த்தங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த உங்கள் வீட்டிற்கு விருந்தினர் வருகையை ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு எடுத்து கூறுது. உங்கள் வீட்டில் நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும் பட்சத்தில் தான் உங்கள் வீட்டில் காகம் இப்படி வந்து கரையுங்க. காகத்திற்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ஒரு முக்கிய பங்கு கொடுத்துருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா காகங்களே நம்முடைய முன்னோர்களாக நாம் நினைத்து நாம் சாப்பிடுவதற்கு முன்னாடி காகத்திற்கு வைத்துட்டு தான் சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையோடு இந்த காகம் ஒன்றி போயிருக்குது. காகத்திடமிருந்து மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்குதா. முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமைன்னு. காகங்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமை தான் மனித இனத்திற்கு சண்டைகள் ஏது, சச்சரவுகள் ஏது, போட்டிகள் ஏது, பொறாமை ஏது, நான் என்ற அகம்பாவமும் ஏது, நானே பெரியவன்னு கர்வம் ஏதுன்னு காகங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் நன்மை தீமைகளை தனது செயல்பாடுகளால் மனிதனை எச்சரிக்கையை செய்து வருது. அவை என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்க. காகம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாகனம், உடை, காலணி, உடல் மீது தனது சிறகால தீண்டிச்சுன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அகால மரணத்தை இது எச்சரிக்கையாக எடுத்துக்கோரும். அதுவே உங்களது எங்காவது பயணத்துக்கு நீங்கள் போகும்போது உங்கள் திசை நோக்கி காகம் வந்து கரைந்து கொண்டே வந்துச்சுன்னா உங்களுடைய பயணத்தை தவிர்த்துடுங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு காகத்திற்கு உணவு பகிருமாறு நீங்கள் காகத்தை பார்த்தீங்கன்னா இனிமையான செயலை குறிக்குதுங்க. இது ஒரு நல்ல சகுனமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவே பார்த்தீங்கன்னா காகம் வந்து கூடு கட்ட உபயோகிக்கக்கூடிய புல் குச்சின்னு கொண்டு வந்து உங்கள் வீட்டில் போட்டுச்சுன்னா உங்கள் வீட்டில் பெண் குழந்தை பிறப்பதாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா நெல் தானிய வகைகள்னு ஈரமான மண் பூக்கள் காய்கனிகள் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் போணுச்சுன்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா தன லாபம் ஏற்படுமா. அதுவே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தை குறிக்கும் வகையில் உங்கள் வீட்டுக்கு வந்து சிவந்த பொருட்கள் சிவந்த மலர்கள்னு கொண்டு வந்து போட்டுச்சுன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய நெருப்பினால் துன்பத்தை எச்சரிக்கையாக காட்டுங்க. காகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியாக உட்கார்ந்து கொண்டு கிழக்கு திசை நோக்கி கரைவதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசாங்க ஆதரவுன்னு நண்பர்கள் சேர்க்கை தங்கத்தால் லாபமோ நல்ல உணவு உங்களுக்கு கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா காகம் வந்து கரையக்கூடிய திசை வைத்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க பலன் சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காகம் உங்களுக்கு எதிரே வலப்புறத்திலிருந்து இடப்புறம் பறந்து சென்றுச்சுன்னா லாபம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. அதுவே நீங்கள் இடமிருந்து வலதுபுறம் பறந்துச்சுன்னா நஷ்டம் உண்டாகணும்னு சொல்லப்படுது. அதே போல் காகம் வந்து உங்கள் வீட்டில் இருந்து தென்கிழக்கு திசை நோக்கி கத்துதா தங்களுக்கு தங்க லாபம் கிடைக்க போகுதுன்னு எடுத்துக்கோங்க. காகம் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசை நோக்கி கரைவதை பார்த்தீங்கன்னா தயிர் எண்ணெய்னு உணவு இல்லைன்னா உணவு சம்மந்தமான பொருட்களில் உங்களுக்கான லாபம் கிடைக்குங்க. அதுவே பார்த்தீங்கன்னா காகம் வந்து தென்மேற்கு திசை நோக்கி காகம் கரைவதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மது நெல் முத்து பவளம் கடல் விலை பொருட்களால் உங்களுக்கான அதிக லாபம் கிடைக்க போகுதுங்க. அதுவே பார்த்தீங்கன்னா வடக்கு திசை நோக்கி காகம் கரைவதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடைகள் ஏதாவது ஒரு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகிடும். உன்னிப்பாக கவனித்து பாருங்க, உண்மை உங்களுக்கு புரியும். நான் சனி பகவானுடைய வாகனமாக இருக்குது. யமலோகத்துல வாசலை காத்திருக்கக்கூடிய யமனின் தூது வந்தாங்க இந்த காகம். நாம சாப்பிடுவதற்கு முன்னாடியே ஒரு கைப்பிடி உணவாவது காகத்திற்கு வைக்க வேண்டும்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களினுடைய ஆத்மா பார்த்தீங்கன்னா இறந்த பிறகு தான் வசித்த இடத்து திரும்பி வருமா. அவ்வாறு அது வரும்போது காக்கை ரூபத்தில் தாங்க வரும். அதனாலேயே காக்கைக்கு சாதம் வைப்பது ரொம்பவே முக்கியங்க. இதை நீங்கள் தினமும் செய்ய முடியலனா கூட அமாவாசை மற்றும் முக்கியமான தினங்களில் நீங்கள் செய்வது உங்களுக்கான புண்ணிய பலன்களை ஏற்படுத்தி தரும். அப்போதான் அவர்கள் மனமும் வயிறும் குளிர்ந்து உங்களுக்கான ஆசையை வழங்குவாங்க. அவர்களுடைய ஆசையால் தான் நம்ம நிம்மதியாக வாழ முடியுங்க. அதற்கு நம்ம நன்றி செலுத்தும் பொருட்கட்டு தான் தினசரி காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. காகத்திற்கு நீங்கள் உணவளிப்பதால் வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை ஏற்படாமல் அமைதியாக வாழ முடியும். காகமும் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக இருப்பதால் காகத்திற்கு நீங்கள் உணவளிப்பதன் மூலமாக சனீஸ்வரருடைய கேடு பலன்களை இருந்து விடுபடுவீங்க. இறைவனுடைய பரிபூர்ண கருணையும் அருளையும் நீங்கள் பெற முடியுங்க.
ஏழரை சனி நடக்கும்போது காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியினுடைய தாக்கம் சற்று குறைந்திடுங்க. காகத்திற்கு நாம உணவு வைப்பதன் மூலம் நம்ம வீட்டை சுற்றி கிடக்கக்கூடிய பூச்சி புழுக்களை சாப்பிடுவதால் நம்முடைய சுற்றுப்புறத்தை நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்க இது உதவியாக இருக்குதுங்க. நீங்களும் காகத்திற்கு தினமும் உணவு வைப்பதன் மூலம் முன்னோர்களுடைய ஆசையும் சனீஸ்வரனுடைய அருளும் பெற முடியுங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.